மறைந்த முன்னாள் முதல்வர் செய்த கின்னஸ் ரெகார்ட் பற்றி உங்களுக்கு தெரியுமா? செப்டம்பர் 7, 1995 தனது தத்து மகன் திருமணத்தை மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தினார் மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha. இதன் பிறகு இவருக்கு பல சிக்கல்கள் எழுந்தன. மிகப்பெரிய பொருட்செலவில் நடத்த இந்த திருமணம் கின்னஸால் உலக சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கின்னஸ் சாதனை. பெயர் Jayalalithaa ஜெயராம். சாதனை பெரிய திருமண வரவேற்பு. பங்கேற்றவர் எண்ணிக்கை 1,50,000 பேர். இடம் மெட்ராஸ், இந்தியா. நாள் செப்டம்பர் 7, 1995. பெரிய திருமண வரவேற்பு. மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa அவர்கள் தனது தத்துப்பிள்ளை மகனுக்கு 20 ஹெக்டார் அளவிலான இடத்தில் மாபெரும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்தினார். இந்த மாபெரும் கின்னஸ் சாதனை திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கான செலவு 75 கோடியை எட்டியிருக்கலாம் என கூறப்படுகிறது. உணவு பரிமாறப்படும் இடத்திற்கான செலவு மட்டும் 1.5 கோடி மற்றும் உணவு செலவு 2 கோடி. திருமண இடத்தை எட்டும் வரை ஏறத்தாழ 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு அலங்கார கலை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தனவாம். இதில் ரோஜா இதழ்கள் அலங்காரம், பழம்பெரும் சிலை வடிவ மாதிரி அமைப்புகள் என ஏராளமான அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.